குழந்தைகள் பாதுகாப்பு தினத்தை முன்னிட்டு விழிப்புணர்வு நடைப்பயணத்தை 14ஆம் தேதி காலை 10 மணி அளவில் மாவட்ட ஆட்சித்தலைவர் ரஞ்சித் சிங் தொடங்கி வைத்தார். தேனி மாவட்டம் தேனி மதுரை சாலை பங்களாமேடு பகுதியில் மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலகு சார்பில் குழந்தைகள் தினம், உலக குழந்தைகளுக்கு எதிரான வன்கொடுமை தடுப்பு தினம் மற்றும் சர்வதேச குழந்தைகள் தினம் ஆகிய தினங்களை முன்னிட்டு விழிப்புணர்வு நடைபயணத்தை மாவட்ட ஆட்சித்தலைவர் ரஞ்சித் சிங் தொடங்கி வைத்தார். குழந்தைகள் நலனுக்கான விழிப்புணர்வு நடைபயணத்தை வாக் ஃபார் சில்ட்ரன் என்ற கருத்துருவின் அடிப்படையில் நடைபெற்றது. இந்த நடைபயணம் தேனி மதுரை சாலை பங்களாமேடு பகுதியில் உள்ள நெடுஞ்சாலைத்துறை அலுவலகம் முன் தொடங்கி மதுரை சாலை, பழைய பேருந்து நிலையம், நேரு சிலை வரை சென்று மீண்டும் பங்களாமேடு பகுதியில் நிறைவு பெற்றது. இந்த நிகழ்ச்சியில் கிராமிய கலைக்குழு மூலம் குழந்தைகள் நலன் தொடர்பான விழிப்புணர்வு பாடல்கள் மற்றும் என் நாள் என் உரிமை குறு நாடகங்கள் நிகழ்த்தப்பட்டது. நிகழ்ச்சியில் அரசு துறை அலுவலர்கள் மற்றும் அரசு சாரா நிறுவனங்கள் மற்றும் தொழிற்பயிற்சி மாணவர்கள் நீல நிற ஆடை அணிந்து குழந்தைகள் பாதுகாப்பு தொடர்பான வாசகங்கள் அடங்கிய விழிப்புணர்வு பதாகைகளை கையில் ஏந்தியவாறு நடைபயணம் மேற்கொண்டனர். இந்த நடைபயணம் முன்னதாக பங்களாமேடு பகுதியில் குழந்தைகள் பாதுகாப்பு தொடர்பான விழிப்புணர்வு கையெழுத்து இயக்கத்தை மாவட்ட ஆட்சித்தலைவர் கையெழுத்திட்டு தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் கூடுதல் காவல் கண்காணிப்பாளர் கலை கதிரவன், மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலுவலர் மதியழகன், முதன்மை கல்வி அலுவலர் நாகேந்திரன், ஒருங்கிணைந்த குழந்தை வளர்ச்சி திட்ட அலுவலர் ரேவதி, துணை காவல் கண்காணிப்பாளர் முத்துக்குமார் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.